வணக்கம். இன்னைக்கு நாம Bob Proctor எழுதின the art of living புத்தகத்தை ரொம்ப ஆழமா அலச போறோம். ஒரு சந்தோஷமான, ஆரோக்கியமான, வளமான வாழ்க்கைய வாழ்றதுக்கு தேவையான சில முக்கியமான கொள்கைகளை பத்தி தான் இந்த புத்தகம் பேசுது.
ஆமா, இந்த Bob Proctor யாருன்னு பார்த்தா அவர் ஒரு சாதாரண சுயமுன்னேற்ற பேச்சாளர் மட்டும் இல்ல.
Correct.
Andrew Carnegie, Napoleon Hill, Earl நைட்டிங்கேல்னு ஒரு பெரிய சாதனையாளர் பரம்பரையோட நேரடி வாரிசுன்னே சொல்லலாம். அவங்களோட சிந்தனைகளை உள்வாங்கி 50 வருஷமா கத்துக் கொடுத்த பாடங்களோட ஒரு தொகுப்பு தான் இந்த புத்தகம்.
சரியா சொன்னீங்க. சோ இன்னைக்கு நம்ம நோக்கம் இந்த புத்தகத்திலிருந்து உங்க வாழ்க்கைய மாத்தக்கூடிய மிக முக்கியமான கருத்துக்களை உங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்கறது தான்.
நிச்சயமா.
சரி, மொத விஷயத்துக்கே போயிடலாம். நம்ம கிட்ட இருக்கிற மிகப்பெரிய சக்தி, ஆனா நாம கண்டுக்காம விடுற ஒரு விஷயம் நம்ம மனசு தானே இல்லையா? அங்கிருந்து ஆரம்பிக்கலாமா?
தாராளமா.
புத்தகத்தோட முதல் அத்தியாயத்தோட தலைப்பே ரொம்ப பவர்ஃபுல்லா இருக்கு. அது எதுவா இருந்தாலும் நீங்க அதை பெறலாம்.
ஆமா.
இதுல ப்ராக்டர் ஒரு அருமையான விஷயத்த சொல்றாரு. நம்ம குழந்தையா இருக்கும்போது நம்ம கற்பனைக்கு எல்லையே கிடையாது. சூப்பர் ஹீரோ மாதிரி பறக்குறோம், மிருகங்களோட பேசுறோம், நம்ம மனசுல ஒரு தனி உலகமே இருக்கும். ஆனா ஸ்கூலுக்கு போனதும்
அங்கதான் பிரச்சனை ஆரம்பிக்குது.
ஆமா, கற்பனை செஞ்சா கவனம் சிதறுதுன்னு சொல்லி அதையே ஒரு குறையா மாத்திடுறாங்க.
அதுதான் ஆரம்ப புள்ளி. ஆனா பிரச்சனை அதோட நிக்கிறது இல்ல. வளர வளர நடைமுறைக்கு சாத்தியமானதை மட்டும் யோசி, கால் தரையில இருக்கணும்னு சமூகம் நமக்கு சொல்லிக் கொடுக்குது. நம்ம கனவுகளோட எல்லையையே நாமளே சுருக்கிக்கிறோம். சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னா, பெரியவங்களான பிறகு நாம தொலைச்ச அதே கற்பனை திறனை மீட்டு கொண்டு வர ஒர்க் ஷாப் அது இதுன்னு ஆயிரக்கணக்குல செலவு பண்றோம்.
இதுக்கு ப்ராக்டர் சொல்ற உதாரணம் செமையா இருக்கு. ஆரம்ப காலத்துல இருந்த கார் போனை யோசிச்சு பாருங்க.
ஓ ஆமா, காருக்கு மேல ஒரு பெரிய ஆண்டனாவோட.
அதேதான். சில சேனல்கள்ல மட்டும் பேச முடியும். ஆனா இன்னைக்கு நம்ம கையில இருக்கிற ஸ்மார்ட் போனை பாருங்க. உலகமே உள்ளங்கையில இருக்கு.
கரெக்ட்.
இது எப்படி சாத்தியமாச்சு? யாரோ ஒருத்தர் முதன் முதல்ல இத தன்னோட மனசுல கற்பனை பண்ணி பார்த்திருக்கணும். அந்த கற்பனை தான் இன்னைக்கு நம்ம யதார்த்தமா இருக்கு.
இங்கனா பாரடைம், அதாவது மன அமைப்புங்கிற ஒரு முக்கியமான கான்செப்ட் வருது.
பாரடைம்.
ஆமா, மக்கள் ஏன் ஒரே இடத்துல தேங்கி நிக்கிறாங்க, ஏன் அவங்களால முன்னேற முடியலங்கிறதுக்கு உண்மையான காரணம் இதுதான். இந்த பாரடைம்ங்கிறது ஒரு ஆட்டோ பைலட் மாதிரி. நீங்க காலையில எழுந்ததும் யோசிக்காமலேயே பல் தேய்க்கிறீங்க இல்லையா, அது ஒரு பாரடைம்.
ஓகே.
அதே மாதிரி ஒரு புது வாய்ப்பு வரும்போது ஐயோ இது நம்மால முடியாதுன்னு உடனே தோணுச்சுன்னா அதுவும் ஒரு பாரடைம் தான். இந்த ஆட்டோ பைலட் ப்ரோக்ராமை மாத்தி எழுதாம வண்டியை புது இடத்துக்கு ஓட்டிட்டு போக முடியாது.
இந்த பாரடைம் ஷிஃப்ட்டுக்கு பாப் ப்ராக்டரோட சொந்த கதையே ஒரு மிரட்டலான உதாரணம்.
ஆமா, நிச்சயமா.
அவர் ஒரு தீயணைப்பு வீரரா இருந்திருக்காரு. வருஷத்துக்கு $4000 சம்பளம். ஆனா கடன் எவ்வளவு தெரியுமா? $6000. வாழ்க்கை ரொம்ப மோசமான நிலையில இருந்திருக்கு.
அப்போ ரே ஸ்டான்ஃபோர்ட்னு ஒருத்தர் அவரை சந்திச்சு ரொம்ப சிம்பிளான ஒரு கேள்வியை கேட்டிருக்காரு. உண்மையில உனக்கு என்னதான் வேணும்?
அந்த ஒரு கேள்வி, அதுதான் திருப்புமுனை.
ஆமா.
அந்த ஒரு கேள்வி ப்ராக்டரோட வாழ்க்கையே புரட்டி போட்டுருச்சு. அவர் ரொம்ப தயக்கத்தோட தனக்கு $25,000 பணம் வேணும்னு சொல்லியிருக்காரு. அந்த நேரத்துல அது ஒரு மலை மாதிரி தெரிஞ்சிருக்கு.
சாத்தியமே இல்லைன்னு நினைச்சிருப்பாரு.
ஆமா. ஆனா ரே சொன்னது என்ன தெரியுமா? நான் சொல்றத அப்படியே செஞ்சா நீ ஆசைப்பட்டதை எப்படி அடையிறதுன்னு நான் உனக்கு காட்டுறேன்னு சொல்லி நெப்போலியன் ஹில் எழுதின திங்க் அண்ட் க்ரோ ரிச் புத்தகத்தை கையில கொடுத்திருக்காரு.
அது வெறும் புத்தகம் இல்ல, ஒரு புது வாழ்க்கைக்கான திறவுகோல். ப்ராக்டர் அதுவரையும் அவர் வாழ்க்கையில ஒரு புத்தகத்தை கூட முழுசா படிச்சதில்லையாம்.
ஆச்சரியமா இருக்குல்ல?
ஆனா ரே சொன்னதை நம்பி தினமும் அந்த புத்தகத்தை படிக்க ஆரம்பிச்சிருக்காரு.
இதுல ரே சொன்ன ஒரு அறிவுரை ரொம்ப முக்கியமானது.
என்னது?
நீ ஜெயிக்கிறதுக்கு உனக்கு ஒரே ஒரு குணம் போதும், அது ஒழுக்கம். ப்ராக்டருக்கு ஒழுக்கம்னு சொன்ன உடனே ராணுவத்துல கொடுக்கிற தண்டனை தான் ஞாபகத்துக்கு வந்திருக்கு. ஆனா ரே விளக்கியிருக்காரு, ஒழுக்கங்கிறது தண்டனை இல்ல, உனக்கு நீயே ஒரு கட்டளையை கொடுத்துட்டு அதை நீயே ஃபாலோ பண்றது. இந்த ஒரு பழக்கம்தான் ப்ராக்டரோட வாழ்க்கைய அடியோட மாத்துச்சு.
எந்த அளவுக்கு?
ஒரே வருஷத்துல அவரோட வருமானம் $175,000 உயர்ந்தது.
என்னது, $4,000ல இருந்து?
ஆமா, $175,000. அதுக்கப்புறம் அது மில்லியன் டாலர்களை தாண்டி போச்சு.
நினைச்சு பார்க்கவே ஆச்சரியமா இருக்கு. ஒரே ஒரு புத்தகம், ஒரே ஒரு முடிவு, ஒரு மனுஷனோட வாழ்க்கைய எந்த அளவுக்கு மாத்த முடியும்னு பாருங்க.
கரெக்ட்.
சரி, அப்போ இந்த மாற்றம் மனசுக்குள்ள எப்படி நடக்குது? அதுக்கு பின்னாடி இருக்கிற மெக்கானிசம் என்ன?
அதை விளக்கத்தான் ப்ராக்டர் ஒரு எளிமையான வரைபடத்தை பயன்படுத்துறாரு. ஒரு பெரிய வட்டம், அதுதான் நம்ம மனசு.
ஓகே.
அதுக்கு கீழே ஒரு சின்ன வட்டம், அது நம்ம உடல். அந்த பெரிய வட்டத்தை ரெண்டா பிரிக்கலாம். மேல் பாதி நனவு மனம், அதாவது கான்ஷியஸ் மைண்ட்.
இதுதான் யோசிக்கிற மனசு.
ஆமா, நம்ம கற்பனை பண்றது, தேர்ந்தெடுக்கிறது, நிராகரிக்கிறது எல்லாம் இங்க தான் நடக்குது.
ஓகே, அப்போ கீழ்பாதி?
அதுதான் ஆழ்மனம், சப்கான்ஷியஸ் மைண்ட். இது உணர்ச்சி பூர்வமான மனசு. இதுல ஆச்சரியமான, அதே சமயம் கொஞ்சம் பயமுறுத்தக்கூடிய விஷயம் என்னன்னா, இந்த ஆழ் மனசுக்கு எதையுமே நிராகரிக்கிற சக்தி கிடையாது.
என்ன?
அது மட்டும் இல்ல, எது நிஜம் எது கற்பனைன்னு அதால பிரிச்சு பார்க்கவும் முடியாது.
என்ன சொல்றீங்க?
நீங்க எந்த ஒரு விஷயத்த உணர்ச்சி பூர்வமா நம்புறீங்களோ அதை அது அப்படியே உண்மையா ஏத்துக்கும். இதுதான் இந்த முழு விளையாட்டுல இருக்கிற பெரிய ரகசியம்.
அப்ப நீங்க சொல்றத பார்த்தா நம்ம ஆழ் மனசு ஒரு குழந்தை மாதிரி. அதுக்கு நல்லது கெட்டது, நிஜம் பொய் எதுவும் தெரியாது. நாம எதை திரும்ப திரும்ப சொல்றோமோ அதை அப்படியே நம்பிடும்.
அதேதான்.
இது கொஞ்சம் பயமாவும் இருக்கு, அதே சமயம் ஒரு பெரிய சக்தியாவும் தெரியுது.
சரியா சொன்னீங்க. அந்த சக்தியை எப்படி பயன்படுத்துறதுங்கிறது தான் விஷயம்.
அதோட செயல்முறை எப்படி?
அதோட செயல்முறை இதுதான். முதல்ல உங்க நனவு மனசுல உங்களுக்கு என்ன வேணுமோ அது ஒரு சித்திரமா உருவாக்குறீங்க. உதாரணத்துக்கு ஒரு புது பிசினஸ் ஆரம்பிக்கிற மாதிரி.
சரி.
அடுத்து அந்த சித்திரை ஏற்கனவே நடந்து முடிஞ்ச மாதிரி உணர்ச்சி பூர்வமா உணர்ந்து அதை உங்க ஆழ் மனசுல பதிக்கிறீங்க.
ஓகே, ஆழ் மனசுல பதிஞ்சிருச்சு. அப்புறம்?
அந்த எண்ணம் ஆழ் மனசுக்கு போனதும் அது நம்ம உடம்புல ஒரு விதமான அதிர்வை, அதாவது வைப்ரேஷனை ஏற்படுத்துது.
அந்த அதிர்வு தான் நம்மள செயல்பட வைக்குது. நாம நம்பிக்கையோட தைரியமா சில காரியங்களை செய்ய ஆரம்பிக்கிறோம்.
நம்ம செயல்.
நம்ம செயல் இந்த பிரபஞ்சத்துல ஒரு விளைவை, ஒரு ரியாக்ஷனை ஏற்படுத்துது. பிரபஞ்ச விதிகள் படி அந்த விளைவு நம்ம இலக்கை அடைய தேவையான சரியான ஆட்களையும் சூழ்நிலைகளையும் வாய்ப்புகளையும் நம்ம பக்கம் ஈர்க்குது. அதாவது அட்ராக்ஷன். சிம்பிளா சொன்னா இதுதான் அந்த பாதை.
இதுல ஒரு முக்கியமான விஷயம் இருக்கு, ரியாக்டிங் வர்சஸ் ரெஸ்பாண்டிங்.
ஆமா, எதிர்வினை ஆற்றுவதற்கும் பதிலளிப்பதற்கும் இருக்கிற வித்தியாசம். பெரும்பாலான நேரத்துல நாம எதிர்வினை ஆற்றிக்கிட்டு தான் இருக்கோம்.
உதாரணத்துக்கு?
வெளியில நடக்கிற விஷயங்கள் நம்மள கட்டுப்படுத்துது. யாராவது நம்மள குறை சொன்னா உடனே கோவப்படுறோம். டிராஃபிக்ல மாட்டுனா டென்ஷன் ஆகுறோம். இங்க நம்ம கண்ட்ரோல் நம்ம கிட்ட இல்ல.
ஆமா, ரிமோட் கண்ட்ரோல் அடுத்தவங்க கையில இருக்கிற மாதிரி.
கரெக்ட்.
ஆனா பதிலளிக்கிறதுங்கிறது அப்படி இல்ல. அதே சூழ்நிலையில ஒரு நிமிஷம் நிதானிச்சு, ஓகே, இது நடந்திருக்கு, இதுக்கு நான் எப்படி பதிலளிக்க போறேன்னு யோசிச்சு செயல்படுறது.
அங்க கண்ட்ரோல் நம்ம கைக்கு வந்துடுது.
ஆமா, அங்க கண்ட்ரோல் உங்க கைக்கு வந்துடுது. இந்த சின்ன மாற்றம் ஒரு பெரிய வித்தியாசத்தை உருவாக்கும். ஆனா இதுக்கு முதல்ல விழிப்புணர்வு தேவை. நாம என்ன பண்றோம், ஏன் பண்றோம்னு நம்மள நாமளே கவனிக்க ஆரம்பிக்கணும்.
ப்ராக்டரோட கதை ஒரு தனிப்பட்ட உதாரணம். ஆனா இது வேலை செய்யறதுக்கு பின்னாடி சில பிரபஞ்ச விதிகள் இருக்குன்னு அவர் சொல்றாரு.
நிச்சயமா.
அதுல சிலதை இப்ப பார்க்கலாம். முதல்ல சிந்தனை விதி, லா ஆஃப் திங்கிங். ஜேம்ஸ் ஆலனோட ஒரு கவிதையை அவர் சொல்றாரு. ஒரு மனுஷனோட உண்மையான அடையாளம் அவன் மனசுதான். மத்ததெல்லாம் ஒரு பன்றிகிட்டேயோ குதிரைகிட்டேயோ கூட இருக்கலாம்.
சொல்லப்போனா நீங்க தொடர்ந்து எதை பத்தி ஆழமா சிந்திக்கிறீங்களோ அதுவாதான் நீங்க மாறுறீங்க.
அடுத்தது அதிர்வு மற்றும் ஈர்ப்பு விதி, law of vibration and attraction. இது ரொம்பவே தவறா புரிஞ்சுக்கப்பட்ட ஒரு விதி.
ஒரு நிமிஷம், நீங்க சொல்றது சுலபமா இருக்கு. ஒரு விஷயத்த உணர்ச்சி பூர்வமா நினைச்சா அது நடக்கும்னு சொல்றீங்க. ஆனா தினமும் லட்சக்கணக்கான பேரு தங்களுக்கு பணம் வேணும்னு ஆசைப்படுறாங்க. ஏன் எல்லாருக்கும் அது கிடைக்கிறது இல்ல? இங்க என்ன தப்பு நடக்குது?
இது ஒரு நல்ல கேள்வி.
ஆமா, இதுதான் நிறைய பேரோட சந்தேகம்.
நீங்க விரும்புறத நீங்க இருக்கிறது இல்ல, நீங்க எந்த அதிர்வுல இருக்கீங்களோ அதுக்கு இணக்கமான விஷயங்களை தான் இருக்கிறீங்க.
அதுக்கு என்ன அர்த்தம்?
உதாரணமா, எனக்கு பணம் வேணும் பணம் வேணும்னு ஒருத்தர் சொல்லிக்கிட்டே இருக்கலாம். ஆனா மனசு கூட கடன் பற்றிய பயமும் பற்றாக்குறை உணர்வும் ஓடிக்கிட்டே இருந்தா அவரோட உண்மையான அதிர்வு பயத்தோடவும் பற்றாக்குறையோட தான் இணைஞ்சிருக்கும்.
ஓ, அப்போ அவர் ஈர்க்க போறதும் அது சம்பந்தப்பட்ட சூழ்நிலைகளை தான்.
ஏற்கனவே வளம் பெற்றது போல உணரும் போதுதான் உண்மையான மாற்றம் தொடங்கும்.
சரி, அடுத்து ஒரு முக்கியமான விதி இருக்கு, ஈடு செய்தல் விதி.
Law of compensation. இது நேரடியா பணத்தோட சம்பந்தப்பட்டது. நீங்க சம்பாதிக்கிற பணத்தோட அளவு மூணு விஷயத்தை பொறுத்து இருக்குன்னு ப்ராக்டர் சொல்றாரு.
என்னென்ன அது?
ஒன்னு, நீங்க செய்யற வேலைக்கான தேவை சந்தையில எந்த அளவுக்கு இருக்கு. ரெண்டு, அந்த வேலையை செய்யற உங்க திறன்.
மூணாவது?
மூணு, இதுதான் ரொம்ப முக்கியம், உங்கள மாதிரி ஒருத்தரை மாற்றுவது எவ்வளவு கடினம் என்பது.
அந்த மூணாவது பாயிண்ட் கொஞ்சம் விளக்கமா சொல்லுங்க.
அதாவது உங்க தனித்தன்மை, ஒரு வேலையை 1000 பேர் செய்ய முடியும்னா உங்க வருமானம் சராசரியா இருக்கும். ஆனா அந்த வேலைய உங்கள மாதிரி ஒரு சிலரால தான் ரொம்ப சிறப்பா செய்ய முடியும்னா உங்க மதிப்பு அதிகமாகுது.
அப்போ நம்மள நாமளே தனித்துவமாக்கிக்கணும். இதோட இணக்கமா வாழ்றதுக்கு ஏதாவது சுலபமான வழி இருக்கா?
இருக்கு, நிச்சயமா இருக்கு.
சொல்லுங்க.
அதுக்கு ப்ராக்டர் சொல்ற மிக சக்தி வாய்ந்த கருவி நன்றி உணர்வு, கிராட்டிடியூட்.
நன்றி உணர்வு.
ஆமா. வாலஸ் வாட்டல்ஸ்ங்கிற இன்னொரு எழுத்தாளர் சொல்ற மாதிரி மனச சரி செய்யறதையும் பிரபஞ்சத்தோட இணக்கமா இருக்கிறதையும் நன்றிங்கிற ஒரே வார்த்தையில சுருக்கிடலாம்.
எப்படி?
ஒவ்வொரு நாளும் காலையில் எழுந்ததும் உங்ககிட்ட ஏற்கனவே இருக்கிற விஷயங்களுக்காக நன்றி சொல்ல ஆரம்பிக்கும்போது உங்க மனநிலை உடனடியா மாறுது. உங்க அதிர்வு உயருது. நீங்க நல்ல விஷயங்களை இன்னும் அதிகமா ஈர்க்க ஆரம்பிக்கிறீங்க.
இது கூடவே முடிவெடுக்கிற சக்திய பத்தியும் அவர் அழுத்தமா சொல்றாரு.
ஆமா, உண்மையான முடிவுங்கிறது மத்த எல்லா சாத்தியக்கூறுகளையும் வெட்டி எறியறதுங்கிறாரு.
வெட்டி எறியறதா?
லத்தீன்ல டெசிடரேனா வெட்டி எறிவதுன்னு அர்த்தமா. ஒரு முடிவை எடுத்ததுக்கு அப்புறம் இது நடக்குமா நடக்காதாங்கிற சந்தேகத்துக்கே இடமில்லை. அந்த நிமிஷத்துல உங்க மூளை ஒரு புது அலைவரிசைக்கு தாவி அந்த முடிவை நிஜமாக்க தேவையான வழிகளை ஈர்க்க ஆரம்பிக்குது.
ஒரு பெரிய கண்ணோட்டத்துல பார்த்தா நாம நம்மள சுற்றி இருக்கிற சூழ்நிலைகளோட கைதிகள் இல்ல.
இல்லவே இல்ல. நம்ம எண்ணங்கள், உணர்வுகள், முடிவுகள் மூலமா நம்ம யதார்த்தத்தை உருவாக்குற சக்தி நமக்கு இருக்கு. இது ஒரு பெரிய பொறுப்பு தான்.
ஆனா இது ஒரு மிகப்பெரிய சுதந்திரமும் கூட.
கரெக்ட்.
சுருக்கமா சொல்லணும்னா இந்த புத்தகத்தோட மைய செய்தி இதுதான். உங்களுக்கு தேவையான எல்லாமே, முழுமையான ஆற்றல், அறிவு, வளம் எல்லாமே உங்களுக்குள்ள ஏற்கனவே இருக்கு.
ஆமா.
நீங்க வெளியில இருந்து எதையும் பெற வேண்டியதில்ல. உங்களுக்குள்ள ஏற்கனவே இருக்கிறத பத்தின ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்திக்கிட்டா மட்டும் போதும்.
இந்த அலசலோட இறுதியில உங்ககிட்ட ஒரு சிந்தனையை விட்டுட்டு போறோம். பக்மின்ஸ்டர் ஃபுல்லர் சொன்ன ஒரு மேற்கோள ப்ராக்டர் அடிக்கடி பயன்படுத்துவார்.
என்ன அது?
இருக்கும் யதார்த்தத்துடன் சண்டையிட்டு நீங்கள் எதையும் மாற்றுவதில்லை. ஒன்றை மாற்ற இருக்கும் மாதிரியை வழக்கற்று போகச் செய்யும் ஒரு புதிய மாதிரியை உருவாக்குங்கள்.
ரொம்ப ஆழமான வரிகள். இதை எங்க நேயர்களுக்காக ஒரு கேள்வியா மாத்திடலாம்.
சொல்லுங்க.
இத உங்களுக்கான ஒரு கேள்வியா எடுத்துக்கோங்க. உங்க தற்போதைய யதார்த்தத்தை, அது உங்க தொழில், உறவுகள் இல்ல ஆரோக்கியமா இருக்கலாம், அத பயனற்றதாக மாற்றக்கூடிய உங்க வாழ்க்கைக்கான எந்த புதிய மாதிரியை நீங்க இன்னைக்கு உருவாக்க தொடங்கலாம்? சிந்திச்சு பாருங்க.